தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்துள்ள திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற thirupoovalli அப்படிங்கிற பாடல் தொகுப்பை தான் நாம் பார்க்க போகிறோம். 20 பாடல்கள் நிறைந்த இதை நம்ம இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். இப்போ thirupoovalli இது தில்லையில் அருளி செய்யப்பட்டது. இதை இரண்டு விதமாக பிரிக்கலாம். திரு பூ அல்லி அப்படின்னும் திரு பூ வல்லி அப்படின்னும் பிரிக்கலாம். திரு என்பது இறைவன் மீது பாடப்பட்ட பாடல் என்பதால் திரு என்ற அடைமொழி வந்திருக்குது. இது பெண்கள், அது மகளிர் விளையாடும் ஒரு வகை விளையாட்டு, பூ பறித்து விளையாடும் ஒரு வகை விளையாட்டு. மாணிக்கவாசக பெருமான் பெண்கள் பூ பறிக்கும் பொழுது இறைவனை பற்றி அவனை பற்றிய புகழை பாடி பறிக்கலாம் அப்படிங்கிற பொருளில் பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு இந்த ஒவ்வொரு பாடலும் முடிந்திருக்கும். அதாவது அல்லி மலர்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு அல்லி என்பதும், வள்ளி என்பது கொடியை குறிக்கும். அப்போ கொடியிலிருந்து பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்ற மாதிரியும் திருப்பூ வள்ளி அப்படிங்கிற மாதிரியும் பொருள் அமைந்திருக்குது. ஏன் கொடி பூக்கள் அப்படின்னா பெண்கள் பொதுவாக மரத்தின் மீது ஏறி பூ பறிக்க இயலாது என்பதால் கொடி பூக்களை பறிக்கிறார்கள். அதனால அந்த விளையாட்டு thirupoovalli என்று சொல்லப்படுகின்றது. இப்போ இதற்கு என்ன தலைப்பிடப்பட்டிருக்குது அப்படின்னா மாயா விஜயம் நீக்குதல் அப்படின்னு தலைப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது மாயை என்பதை இறைவனுடைய திருவடிகளை சரணடைந்து மாயையிலிருந்து விலகுவது அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். அதாவது மாயா விஜயம், மாயையின் வெற்றியை நீக்குவது அப்படிங்கிற பொருளில் தான் இது அமைந்திருக்குது. ஆன்மாவை பூ போல மாயையிலிருந்து நீக்குவது என்பதையும் நாம் குறியீடாக கொள்வது போல அமைந்திருக்குது. நாம் பாடலை பார்க்கலாம். thirupoovalli முதல் பாடல். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளை பார்க்கலாம். இணையார் திருவடி, அதாவது இறைவனுடைய சிவபெருமானுடைய இணையான திருவடிகளை என் தலைமேல் வைத்தலுமே அப்படின்னா அந்த திருவடிகளை என்னுடைய சிரசில் வைத்ததுமே, அதாவது அதை வணங்கியதுமே, துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். எனக்கு துணையாக இருந்த சுற்றங்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள், அவர்களோடு தொடர்புடைய பிற சுற்றங்கள், பிற உறவினர்கள் அத்தனை பேரும் அங்கே குறிக்கப்படுறாங்க. அத்தனையும் துறந்து ஒளிந்தேன், அத்தனையையும் நான் துறந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். ஏன்னா துணையான சுற்றங்கள் அவையெல்லாம் துணை என்று நினைத்திருந்தேன், ஆனால் உன்னுடைய திருவடிகளை பற்றி கொண்ட உடனே எல்லா சுற்றமும் துறந்துவிட்டு உன்னுடைய திருவடிகளே துணையாக கொண்டேன் அப்படிங்கிறது பொருள். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற அப்படின்னு சொல்லும் பொழுது அணையார் புனல் தில்லைனா அணையிலே நீர் நிரம்பிய அணையில் உள்ள நீர் சூழ்ந்த தில்லை, அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற, அந்த அம்பலத்திலே நடனம் புரிகின்ற புனையாளன் அப்படின்னா பிறவி கடலிலிருந்து நீந்துவதற்கு தெப்பம் போல உதவி செய்கிறவன், அதனால் அவனுக்கு புனையாளன் அப்படின்னு இறைவனுக்கு பெயர் சூட்டுறாரு. புனையாளன் சீர்பாடி, அவனுடைய சிறப்புகளை பாடி பூவல்லி கொய்யாமோ, நாம் பூக்களை பறிப்போம் அப்படின்னு, பறித்து மகிழ்வோம் அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசக பெருமான். இரண்டாவது பாடலுக்கு போகலாம். எந்தை எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான், அந்த இடைமருதில் ஆனந்த தேன் இருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. பாடலுடைய பொருளை பார்க்கலாம். எந்தை என் தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், சுற்றம் உறவினர்கள், மற்றும் எல்லாம், மற்றும் எல்லாம் அப்படின்னு சொல்றது முதல்ல சொன்னதெல்லாம் உயர்திணை பொருட்கள். அடுத்தது அக்ரிணையில, அதாவது செல்வம், நிதி என்று சொல்லப்படுகிற பிற செல்வங்கள் எல்லாமே என்னுடைய பந்தம் அறுத்தென்னை, அதன் மீது எனக்கு உள்ள பந்தம் அப்படின்னா பற்றுக்களை அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான், என்னை ஆட்கொண்ட பாண்டிப்பிரான் அப்படின்னா பாண்டி நாடே பழம்பதியாக விரும்பி இறைவன் உறைந்ததனால அவரை பாண்டிய நாட்டின் தலைவன் அப்படின்னு சொல்றாரு, பாண்டிப்பிரான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவருடைய சுற்றங்களின் மீது உள்ள பற்றுக்களை நீக்கி ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிப்பிரான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நாட்டிலே அந்த இடைமருதில் ஆனந்த தேன் இருந்த பொந்தை, அந்த இடைமருதில் அப்படின்னு சொல்லும் பொழுது திருவிடை மருதூர் அப்படிங்கிற ஊரை பற்றி அவர் சொல்றாரு. அந்த ஊரை சொல்லும் பொழுது அந்த ஊரின் கோவிலில் உள்ள தலமரம் மருத மரம். அதனால அந்த இடைமருதில் மருத மரத்தை நினைத்த உடனே அதில் உள்ள பொந்து அவருக்கு நினைவுக்கு வருகிறது. அதிலே தேன் போல இறைவன் இருக்கின்றானாம். ஆனந்த தேன் இருந்த பொந்தை, அதாவது பொந்துகளிலும் தேனீக்கள் கூடு கட்டும். அதனால அங்கே உறைகின்ற ஆனந்தமாகிய தேனை, அருள் தேனை வழங்குகின்ற பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு சொல்றாரு. இங்கே இறைவனையே ஆனந்த தேன் இருந்த பொந்து என்று வர்ணிக்கிறாரு. அவரை பரவியனா அவனை போற்றி பாடி நாம் பூக்களை பறித்து மகிழ்வோம் அப்படிங்கிறது இந்த பாட்டுடைய பொருள். அடுத்த பாடல், மூன்றாவது பாடல். ஞாயிற் கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம் பெருமான் மாயப்பரு பிறப்பறுத்து ஆண்டு என் வல்வினையின் வாயிற் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
ஞாயிற்கடைப்பட்ட நம்மையும் அப்படின்னா நாயை காட்டிலும் கீழான என்னையும், அதாவது நம்மைங்கிறது தன்னை சொல்கிறாரு, என்னையும் பொருட்படுத்து ஒரு பொருட்டாக எண்ணி, தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான், தாயை காட்டிலும் பெரிதும் கருணை உடைய நம்முடைய பெருமான் அப்படிங்கிறாரு இறைவனை. எல்லா பிறவிகளிலும் தாய் தான் கருணை மிகுந்தவளாக இருக்கின்றாள். ஆனால் இங்கே தாயை காட்டிலும் கருணை உடையவன் என்று இறைவனை ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா, தாய் இந்த பிறவியில்தான் தன்னுடைய குழந்தைக்கு கருணையோடு அதை சீராட்டி பாராட்டி வளர்க்கிறாள். ஆனால் இறைவனாகிய சிவபெருமான் எல்லா பிறவிகளிலும் தாயாக நின்று கருணை செய்கின்றான் அப்படிங்கிற காரணத்தினால தாயிற் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாயப்பிறப்பறுத்து மாயப்பிறப்பறுத்து மாயமாகிய இந்த பிறவியை அறுத்து ஆண்டான், என்னை ஆண்டு கொண்டான். ஆண்டான் என் வல்வினையின் வாயிற், அதை நினைத்து என்னுடைய வலிய வினைகளின், வலியனா கொடிய வினைகள், அதாவது இந்த பிறவி பிறப்பதற்கு காரணமாகியது வினைகள், அந்த வினைகளை செய்ததனால பிறவி ஏற்படுகிறது என்பது ஒரு சுழற்சியாக துன்பம் ஏற்படுகிறது அப்படிங்கிற காரணத்தினால இந்த வலிய வினைகளை அறுத்தால் பிறவியும் அறுந்துவிடும் என்று நினைக்கிறார். இந்த வல்வினையின் வாயிலே பொடியட்டி அப்படின்னா புழுதியை அள்ளி தூவி, இல்லைன்னா மண்ணை தூவி பூவல்லி கொய்யாமோ, நாம் பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வலிய வினைகளின் வாயில் புழுதியை தூற்றி நாம் அதிலிருந்து மீண்டு இறைவனுடைய திருவடிகளின் காரணமாக, தயவின் காரணமாக நாம் அவற்றிலிருந்து மீண்டு அந்த இறைவனை பாடி பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. நாலாவது பாட்டுக்கு போகலாம். பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை பரவாதே, எண்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படை வீர பத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளை பார்க்கலாம். பண்பட்ட தில்லை பதிக்கு அரசை அப்படின்னா சிறப்பு மிகுந்த, பண்பட்ட அப்படிங்கும்பொழுது சிறப்பு மிகுந்த சிதம்பரம், தில்லைப்பதிக்கு அரசை, அரசனாக விளங்குகின்றவன் யார்? சிவபெருமான். அவனை பரவாதே அப்படின்னா அவனை போற்றி புகழாமல், போற்றி துதிக்காமல். எண்பட்ட தக்கன் அப்படின்னா எண்ணம் கெட்ட தக்கன், தக்ஷன். அருக்கன், அருக்கன் என்பது சூரியனை குறிக்கும். எச்சன் என்பது யாக தேவதையை குறிக்கிறது. இந்து சந்திரன். அனல் அப்படின்னு சொல்லும் பொழுது நெருப்பு, அக்னி. இவர்களை எல்லாம் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால், இவங்க எல்லாரையும் வீரபத்திரனை அழைத்து அவரை ஏவி இறைவன் அவர்களுடைய நிலை கடச் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு வீரபத்திரரால் புண்பட்ட வாபாடி, அவர்களால் வீரபத்திரர் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த புண், அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பம், அந்த நிலையை பாடி நாம் பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே எண்பட்ட தக்கன் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே என்ன கதை சொல்றேன்னா, எல்லாருமே வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் இங்கே சொல்லப்படுற சில பேர் தான் அந்த தக்ஷன், தக்ஷ பிரஜாபதி அப்படின்னு சொல்லப்படுகிறவன் உமாதேவியுடைய தந்தை. அவன் சிவபெருமானை பகைத்து கொண்டு யாகம் செய்கிறான். அந்த யாகத்திலே கலந்து கொண்ட தேவர்களை எல்லாம் வீரபத்திரரை அனுப்பி இவர் ஓடச் செய்கிறார் சிவபெருமான். அதுதான் இங்கே குறிக்கப்பட்டிருக்கு. அந்த எண்பட்ட தக்கன்னா எண்ணம் கெட்ட தக்ஷ பிரஜாதிபதியை குறிக்கிறது. அருக்கன் என்றால் அந்த யாகத்திலே கலந்து கொண்ட சூரியன், அவரை ஓட ஓட விரட்டுகிறாங்க, அதனால் அவருடைய பல்லு கூட உடைப்படுகிறதுன்னு ஒரு பாட்டில் மாணிக்கவாசக பெருமானே பாடியிருப்பார். எச்சன் யாக தேவதை. இங்கே இந்து அப்படின்னு குறிக்கும் பொழுது அதே தட்ச பிரஜாபதியால் சந்திரனுக்கு இழைக்கப்பட்ட சாபத்திலிருந்தும் இறைவன் தான் காப்பாற்றினார். அதனால இந்துவை இங்கே குறிக்கிறாரு. அனல் அக்னி, விண்பட்ட பூதப்படை வீரபத்திரர், இவங்க எல்லாரையும் வீரபத்திரரால் அவர்களுக்கு நேர்ந்த அந்த நிலையை பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஐந்தாவது பாட்டு. தேனாடு கொன்றை ஜடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகர் முன்னே, நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. பொருளை பார்க்கலாம். தேனாடு கொன்றை அப்படின்னா தேன் நிறைந்த கொன்றை மலர், அதை ஜடைக்கணிந்த சிவபெருமான், தன்னுடைய ஜடையிலே கொன்றை மலரை சிவபெருமான் அணிந்திருக்கிறார். அதை தான் சொல்றாரு. ஊனாடி நாடி அப்படின்னா இந்த மானிட பிறப்பியை எடுத்து, அதாவது ஊநாடி அப்படின்னு சொல்லும் பொழுது மனித பிறவி எடுத்து நாடி என்னை நாடி வந்து என் உள் புகுந்தான், என்னுடைய உள்ளத்திலே புகுந்தான் அப்படின்னு சொல்றாரு. இங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னை குரு வடிவில் குருந்த மரத்தடியில் ஆட்கொண்ட சிவபெருமானை குறித்து சொல்கிறார். உலகர் முன்னே, இந்த உலகத்தவர்க்கு முன்னால், நான் ஆடி ஆடி நின்றோலமிட, நான் தேடி தேடி பார்த்து கதறி அழும்படியாக நடம் பயிலும். ஏன் இவர் கதறி அழும்படியாக நடம் பயிலும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, முதல்ல இவருக்கு மாணிக்கவாசக பெருமானுக்கு இவர் திருப்பெருந்துறையில் காட்சியளிக்கிறார். அதற்கு பிறகு ஒரு முறை திரு உத்தரகோசமங்கையில் அம்மையப்பராக காட்சியளிக்கிறார். பின்னொரு நாள் கோலமார் திரு பொதுவினில் வருக அப்படின்னு சொல்லி சிதம்பரத்துக்கு வர சொல்றாரு. அது வரைக்கும் தன்னை அவரோடு சேர்த்து கொள்ளவில்லை அப்படிங்கிற எண்ணத்தின உதித்தது தான் இந்த திருவாசக பாடல். இங்கே நான் ஆடி ஆடி நின்றோலமிட, அங்கே வர சொன்னார் இல்லையா, அப்பொழுது அவரை தேடி கதறி செல்கிறார் இவர். அப்பொழுது ஆனால் நடம் பயின்று கொண்டிருக்கிறான், என்னை ஆட்கொள்ளவில்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் பாடுவது தான் இது. நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே அப்படின்னா வானாடர் அப்படிங்கும் பொழுது வானை ஆளுகின்ற கோ அப்படின்னா தலைவனாகிய சிவபெருமானுக்கே, அதாவது தேவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்றாரு. கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ, அவனுடைய புகழை பாடி நாம் பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆறாவது பாடலை பார்க்கலாம். எரிமூன்று தேவர்க்கு இரங்கி அருள் செய்து அருளி சிரமூன்றர தன் திருப்புருவம் நெறித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாய் ஒரு உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்றெரித்தவா பூவல்லி கொய்யாமோ. இங்க எரி மூன்று தேவர்க்கு இறங்கி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, முத்தி வளர்ப்பார்கள், தேவர்களுக்காக முத்தி வளர்த்து அவர்களுக்கு அவிர்ப்பாகம் அளிப்பார்கள், அதை தேவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த முத்தி அப்படிங்கிறது என்னன்னா காருகபத்தியம், ஆகவனியம், தட்சிணாக்கினி அப்படிங்கிறதான் அந்த முத்தி அப்படின்னு சொல்றாங்க. இங்கே தேவர்களை குறிப்பதற்காக அவர்களுக்கு அடைமொழியாக எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்து அருளி, அவர்களுக்கு அருள் செய்து அருளி என்ன செய்தான்? சிரமூன்றர, அவர்களுக்கு அருள் செய்வதற்காக இவன் செய்த செயல் என்னன்னா திரிபுரத்தை எரித்தது. அந்த மூன்று அசுரர்களுடைய சிரம், சிரம் மூன்று அற அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த அசுரர்களுடைய தலையை வெட்டி மூன்று அற தன் திருப்புருவம் நெறித்தருளி, எப்படின்னா தன்னுடைய அழகிய திருப்புருவத்தை நெறித்து அதன் காரணமாக அவர்களை அழித்தாராம். புருவம் நெறித்து அருளி உருமூன்றுமாகி, ஏன்னா மூன்று உருவத்திலே இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா மும்மூர்த்திகளின் வடிவம் அப்படின்னு ஒரு பொருள் சொல்லப்படுது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்கிற பொருள் சொல்லப்படுகிறது. இன்னொரு பொருள் என்னன்னா உருவம், அருவம், அரு உருவம் அப்படின்னா மூன்று விதமாகவும் சொல்லப்படுது. அதாவது அருவமாக இருக்கின்றான் இறைவன், அவனுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லான். ஆனாலும் அவன் மனிதர்கள் மீது அருள் கொண்டு இறங்கி பூமியில் உள்ளவர்களுக்கு இறங்கி ஒரு உருவம் கொண்டு நமக்கு காட்சியளிக்கிறான் அப்படிங்கிறனால உருவமும் இருக்குது. உருவம், அருவம். அப்போ அருவுருவம் அப்படின்னா இரண்டுமாக இருப்பது, லிங்க வடிவு அருவுருவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி மூன்று விதமான நிலையிலும் இருக்கின்றானாம் இறைவன். உரு மூன்றுமாகி உணர்வரிதாம், ஆனால் அவனை உணர முடியாது, அதனால உணர்வரிதாம் ஒருவனுமே. அப்படிப்பட்ட ஒருவனாகிய சிவபெருமான் புறமூன்றெரித்தவா பூவல்லி கொய்யாமோ, திரிபுரம் எரித்த அந்த செயலை பாடி நாம் பூக்களை கொய்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஏழாவது பாடலை பார்க்கலாம். வணங்கத் தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பிரான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூறப் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
பொருளை பார்க்கலாம். வணங்கத் தலை வைத்து, இறைவனை அதாவது சிவபெருமானை வணங்குவதற்காக தலையை வைத்தான். எனக்கு தலை எதற்காக வைத்திருக்கிறானா, அவனை வணங்கத்தான் வைத்திருக்கிறான் அப்படிங்கிறாரு. வணங்கத் தலை வைத்து, வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து, வார்கழல் அவனுடைய நீண்ட திருவடிகள், கழல் அணிந்த திருவடிகளை வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து, அதை வாழ்த்துவதற்காக வாயை வைத்திருக்கிறானா. அதாவது வணங்கத் தலை வைத்திருக்கிறான், வாய் அவனை வாழ்த்துவதற்காக வைத்திருக்கிறான். இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து, அதாவது நாம் இணங்க அப்படின்னா நாம் கூடுவதற்கு, கூடி மகிழ்வதற்கு அவனுடைய அடியவர்களின் கூட்டத்தையும் வைத்திருக்கிறானா, எனக்காக கொடுத்தான் அப்படின்னு அர்த்தம். வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணித்தில்லை, அணங்கு என்பது உமாதேவியோடு, அணித்தில்லை அழகான சிதம்பரத்து அம்பலத்தே ஆடுகின்ற, அம்பலத்திலே நடனம் பயில்கின்ற குணங்கூறப்பாடி, அவனுடைய குணங்களை, சிறப்பான குணங்களை எல்லாம் மிகையாக பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ, பூக்களை பறித்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் அப்படின்னு அப்பர் திருநாவுக்கரச பெருமானும் சொல்கிறாரு. அதனால இறைவனை முக்கரணத்தினால வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னா மனம், மொழி, மெய். இங்கே மொழி என்பது வாயால சொல்லப்படுவது, மெய் உடல், அதாவது தலையை வைத்து வணங்குவது என்பதே மெய் இருக்குது. இதில் மனம் என்பது நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இடையிலே அமைந்திருக்கிறது. மனம் இல்லாமல் யாரும் எவரையும் வாழ்த்தவோ வணங்கவோ இயலாது. அதனால மனம் முதலிலே சொல்லப்படுகிறது. இங்கே வணங்க தலை வைத்து வாழ்த்த வாய் வைத்து அப்படின்னு சொல்லும் பொழுது மனம் எல்லாவற்றுக்கும் முன்னால புரிவது போல மறைந்து நிற்கின்றது. அடுத்தது எட்டாவது பாடல். நெறி செய்த அருளித்தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டென்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ. இங்கே பொருளை பார்க்கலாம். நெறி செய்தருளி, நெறி என்பது வழி, அதாவது நல்ல வழியை எனக்கு காட்டி அப்படின்னு பொருள். நெறி செய்த அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே, அது என்ன நல்ல வழி? தன்னுடைய சீரடியார் சிறப்பான அடியவர்களுடைய பொன்னடிக்கே அப்படின்னா பொன் போன்ற திருவடிகளுக்கே குறி செய்து அப்படின்னு என்ன அப்படின்னா என்னை உரியவனாக்கி கொண்டு, குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான், தன்னுடைய சீரடியார்களுக்கே அடியவனாக ஆக்கி கொண்டு என்னை ஆண்ட பிரான், என்னுடைய தலைவன், அவனுடைய குணத்தை பரவி முறி செய்து நம்மை அப்படின்னு சொன்னால், முறி செய்துனா அடிமை போல எழுதி கொண்டு நம்மை முழுதுடற்றும் பழவினையை, நம்மை முழுதுமாக வருத்துகின்ற பழைய வினைகளை கிரி செய்தவா பாடி பொய்யாக போகும்படியாக செய்த அந்த நிலையை பாடி பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு பொருள்.
அதாவது அடியவர்களுடைய திருவடிகளுக்கே ஆட்கொள்ளும்படியாக செய்து என்னை ஆண்டு கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதன் காரணமாக என்னுடைய பல வினைகளை எல்லாம் பொய்யாகும்படி செய்தான் அப்படின்னு பொருள். அடுத்து 9வது பாடலை பார்க்கலாம். பன்னாட்பரவி பணி செய்ய பாதமலர் என் நாகம் துண்ண வைத்த பெரியோன் எழிற்சுடராய் கல்நாருரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழல் இணைகள் பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ. பன்னாட்பரவி அப்படின்னா பல நாட்களாக போற்றி துதித்து பணி செய்ய, ஏன்னா அவனுக்கு பணிவிடைகள் செய்ய, பாதமலர் அவனுடைய திருவடி மலர்களை என் ஆகம் துண்ண வைத்த அப்படின்னா என்னுடைய மனதிலே பொருந்த வைத்தானா, அவனுடைய திருவடிகளை என்னுடைய மனதிலே பொருந்தும்படியாக வைத்த, துண்ண வைத்த அப்படின்னா பொருந்த வைத்த பெரியோன் பெரியவனாகிய இறைவன், எழிற்சுடராய் எழிலான சுடர் போல ஒரு ஜோதியாக காட்சியளிக்கிறான், அதாவது சுடர் போல இருக்கின்றான். கல்நார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான், கல்லிலே நார் உரித்தது போல என்னை கனியாக ஆக்கி என்னை நெகிழ வைத்து என்னை ஆண்டு கொண்டான், கல் போன்ற என்னுடைய மனத்தை நெகிழ வைத்து ஆண்டு கொண்டான் அப்படின்னு பொருள். அவனுடைய கழல் இணைகள்னா திருவடிகள், பொன்னான வாப்பாடி பொன் போல, அதாவது செல்வமான ஒன்று நிலையை பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ அப்படிங்கிறாரு. அதாவது பொன்னான வாப்பாடி செல்வமான நிலை அப்படின்னா திருவருட்செல், அது இறைவனுடைய அருள் செல்வம் தான் இங்கே குறிக்கப்படுது, அதுதான் பொன். பொன்னான வாப்பாடி பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு முடிக்கிறாரு. 10வது பாட்டு. பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டம் அற பெருந்துறையானா, இந்த பிண்டம் என்பது இந்த உடம்பை குறிக்குது. பேராசையின் காரணமாக வினைகள் வருகின்றது, அந்த வினையின் காரணமாக பிறவி வருகிறது, அதுதான் இந்த உடல் வந்த ஒரு நிலை. அதனால பேராசையாம் இந்த பிண்டம் அற, இதை அறுக்கும்படியாக என்னை செய்த பெருந்துறையான், திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமான், சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான், அவனுடைய சிறப்பான திருவடிகளை என்னுடைய சிரசின் மேல் வைத்த, தலைமேல் வைத்த பிரான். காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி. காரார் கடல் நஞ்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கார் என்பது கருப்பு நிறத்தை குறிக்கும். கருப்பு நிறத்தில் உள்ள கடலில் உள்ள நஞ்சு விஷம், அதை உண்டு மகிழ்ந்த காபாலி, ஏன்னா கபாலத்தை ஏந்தியவனால காபாலி என்ற பெயர்.
இங்கே ஏன் வந்து கடல் நஞ்சை உண்டு? தேவர்களின் மீது கருணை கொண்டு அவர் கடலிலே எழுந்த பாற்கடல் கடையும் பொழுது எழுந்த நஞ்சை உட்கொண்டான் என்பது இங்கே சொல்கிறாரு. இங்கே காரார் கடல் நஞ்சு அப்படின்னு, காரார் கடல்னா மேகம் பொருந்திய கடல் அப்படின்றும் பொருள் வருவது போல இருக்கின்றது. காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. அவனுடைய போரார் புறம்பாடி அப்படின்னா திரிபுரம் எரித்தது தான் சொல்கிறாரு. அதை பாடினாம் பூவல்லி கொய்யாமோ, பூக்களை கொய்து மகிழ்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. 10 பாடல்களை நாம் இப்போ பார்த்தோம். இதற்கு அடுத்த பகுதியில் அடுத்த 10 பாடல்களை நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.